வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் எங்கள் கிராமத்தில் நடைபெற்ற Mattu Pongal திருவிழா தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எங்கள் ஊரில், எங்கள் ஊர்னால் இது வந்து கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் வாணியம்பாளையம் அப்படின்ற அந்த கிராமம். இதுதான் எங்கள் கிராமம். இந்த கிராமத்தில் வருஷ வருஷம் எப்படி பொங்கல், Mattu Pongal வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க, எப்படி கொண்டாடுறாங்க அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு சின்ன கிராமம் தான். ரொம்ப சின்ன, கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வீடுகள் தான் இருக்கும் அந்த கிராமத்தில். கிட்டத்தட்ட இப்போ ஒரு நாலஞ்சு வருட வருடங்களாக மாட்டு இந்த மாடு விரட்டுற நிகழ்வு வந்து நடக்கலை. ஏன்னா கோவில் திருப்பணிகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால நடக்கலை. இப்போ தான் வந்து இந்த ஆண்டு தான் கொஞ்சம் இந்த மாடு விரட்டுற நிகழ்வு இப்போ ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இங்கே தான் வந்து இந்த மாடு விரட்டுற நிகழ்வு நடக்கும். ஊர்லேருந்து இருக்க எல்லா மாடுகளும் இங்கே தான் கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து சுற்றி நிற்க வச்சு அதை வந்து லைட்டாக சும்மா விரட்டி அனுப்புவாங்க. இதுதான் இங்கே வருஷம் வருஷம் நடக்கிறது. இதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பாருங்கள், நல்லாயிருக்கும். இவர் தான் வருஷ வருஷம் வந்து இல்லை ஒரு நூறு நூறு காளை அடக்குவீங்களா?
இருபத்தி மூணாம் புலிகேசி வருஷம் வருஷம்.
இவர் நூறு காளை அடக்குவார்.
அதெல்லாம் சும்மாங்க, அப்படி அப்படி தட்டம்னா.
இவர் ஆடுங்களை அடக்கிறவர் இவர். ஆ ஆ ஆமாம், இவர் எங்கள் ஊர் நாட்டாம, நடு ஆட்டாம இவர். ஆ அதாங்க எங்கள் கிராமத்தில் நடக்கிற மாடு மிரட்டுறது. சும்மா மாடுங்களுடைய கவுண்ட் ரொம்ப சும்மா கம்மியாயிடுச்சு. சொற்பமான மாடுகள் தான் வந்திருக்கு. எல்லாம் கறவை மாடு தான் இருக்குது, காளை மாடு எதுவும் இல்லை. டேய் கோஷி, என்ன பண்ணுற?
உள்ள போயிட்டேன்.
உள்ளே போயிட்டியா?
ஆடவே முடியாம அந்த மாடு அங்கே.
முன்னாடிலாம் வண்டி மாடு ஏறு மாடுன்னு நிறைய வச்சுருப்பாங்க, இருக்கும். இப்போலாம் ஒரு வண்டி மாடு ஏறு மாடு கூட இல்லை. ஏன்னா வண்டிகளே இல்லை, அதனுடைய பயன்பாடுகள் ஃபுல்லாக குறைஞ்சி போச்சு. எல்லாம் பசு மாடுகள் தான் இருக்குது பாருங்கள். அதுவும் எண்ணில் அம்புல் இருக்குது. ரெண்டு நாலு ஆறு ஏழு மாடு தான் இருக்குது. ஸோ முன்னாடியெல்லாம் சின்ன வயசுலலாம் இங்கே ஏகப்பட்ட மாடுங்க நிற்கும், வெறும் வண்டி மாடுங்களாக நிற்கும். இப்போ மாடுங்களுடைய வரத்து சுத்தமாக இல்லை, மாடுங்களே இல்லை. இப்போ எங்கள் ஊரில் கோவில் பராமரிப்பு வேலைகள் நடக்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு வருஷமாக மாடு விரட்டுற நிகழ்வு நடக்கலை. இப்போ தான் இந்த ஆண்டு தான் கொஞ்சம் ஓரளவுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. இந்த இடத்துல ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது. சின்ன வயசில் நாங்களாம் வந்து இந்த ஆலமரத்துக்கு தான் விளையாடிக்கிட்டு இருப்போம். பெரிய ஆலமரம் அது இப்போ வெட்டப்பட்டு இந்த இடத்துல ஒரு சின்ன இப்போதான் கன்று வச்சுருக்காங்க.
பாருங்க, மாட்டை இழுத்துக்கிட்டு வந்திருக்காரு ஒருத்தர்.
ஆமா சவுந்தரா மாலைப்படை விட்டு வரா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு வந்துட்டா.
இழு இழு இழு. ஆ ஆ ஆ
ஆ முடியா
மாட்டுக்கு பலூன் கட்டுறாங்க பாருங்க. தள்ளு தள்ளு தள்ளு, சீக்கிரம் விரட்டி அடிமாமா.
வா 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 மாப்பிள. ஐயோ வா மாப்பிள வா மாப்பிள.
ஆ விரட்டு விரட்டு விரட்டு. பாருங்க. ஸோ இந்த இடம் தாங்க எங்கள் பழைய வீடு. நாங்கள் வந்து பிறந்து வளர்ந்தது எல்லாமே இந்த இடம் தான். இங்கே தான் இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த இடம் தான். இங்கெல்லாம் வந்து விளையாடிக்கிட்டு இருப்போம் சின்ன வயசில் வந்து. மாட்டுக்கு அலங்கார வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. கட்டு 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 கட்டு. இதுதாங்க எங்கள் ஊர் கோவில், சின்ன கோவில் தான். வேலைப்பாடு வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. கும்பாபிஷேகத்துக்கு ஏதோ வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இப்போ கோவில் வந்து திறக்கலை. சின்னதாக முன்னாடி வந்து ஒரு ஷெட்டு மாதிரி போட்டு அங்கே தான் சாமி வச்சு படைச்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன
என்னடா மோ மூணு பேசிட்டே இருக்க?
ஊர் பெருமையெல்லாம் பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரிப்பா சரிப்பா சொல்லு.
ஆ நீங்களாம் எப்பேற்பட்ட ஆள்?
எல்லாம் வந்து பெரிய வரலாறு எல்லாம்.
அப்படியா?
ஆ இதெல்லாம் வந்து அவனியாபுரம், பாலமேடு அதங்காட்டி எல்லாம் வந்து
என்ன வரலாறு இருக்கு? ஆமாம் ஆமாம். நீங்களா இருக்கீங்களா? இணைய கலந்துக்கிட்டு எத்தனை எத்தனை காளைகள் அடங்கியிருக்க?
நான் எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து க கலந்துக்கிட்டு தான் இருக்கேன்.
கலந்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ஆமாம்.
ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபாய்
எங்கள் ஊர் சின்ன நாட்டாம இவர் தான்.
இவன் தான் சின்ன வேண்டாமா போட்டாடுறா.
வாழ்க வாழ்க. ஏண்டா ஏன் மச்சான் என்ன?
இவர் இளைய கேப்டன்.
இல்லை கேப்டன் ஒரு பெரிய தவசி அந்த தவசி.
ஆமாம், இவரெல்லாம் பெரிய
ஓகே ரைட் ஓகேவா?
நானா செய்யண்டா.
என்ன செஞ்ச நீ? என்ன செய்யட்டு மாமி?
நீ சாப்பிடல.
கை விடு பாப்பா. என்ன செஞ்ச எனக்கு நீ?
என்னடா கையை விட்டு வேலை செய்ய.
கிளைமேட் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. இங்கே ஒரு மாடு போகுது.
இல்ல இல்ல இல்ல, அந்த பொண்ணு பூ கல்லு வச்சுக்கிறா.
மாடு ஓரமா விட கோயில் சுத்தி வந்தாங்க.
அண்ணா, வண்டி வண்டி மாடே இல்லையா நம்ம ஊரில்? வண்டி மாடே இல்லை, வண்டி மாடு இல்லை, ஏறு மாடும் இல்லை, ஏறு மாடு கூட யாரும் வச்சில்ல, எல்லாம் பச.
ஏது வண்டி மாடு எல்லாம் தான் விவசாயம் அழிஞ்சிட்டு வருதுன்றாங்க.
ஆ ம்
அதுக்கு ஒரு சான்று காலம்.
எதுவுமே எல்லாமே மாறி போச்சு. முன்னாடிலாம் ஏகப்பட்ட வண்டி மாடு இருக்குல்ல,
வண்டி மாடு இருக்கும், ஏறு மாடு இருக்கும், வீட்டுக்கு ஒரு ஏறு மாடு இருக்கும்.
எல்லாம் கிட்டத்தட்ட நம்ம ஊர்லேயே ஒரு பத்து வண்டி கிட்ட இருக்கும்ல மாட்டு வண்டி.
பத்தா மீதி
ஆ ஏகப்பட்ட வண்டி இருந்தது.
ஏகப்பட்ட வண்டி இருந்துச்சு. என்ன பண்ணுறது, ஏறு மாடு இருந்துச்சு, எதையும் காணோம்.
இப்போ எல்லாமே அதெல்லாம் டூ இப்போ அதெல்லாமே டூ வீலர் ஆகிடுச்சு.
விவசாயமே போச்சு. Two wheeler two wheeler car, four wheeler, அது இதுன்னு வந்து
ம்
போப்பா போப்பா போப்பா.
மந்தகாரிக்கு போய் வந்து அப்புறம் சுத்து மந்தகாரிக்கு போட்டோம்.
சொன்னேன் நானு, ஒரு மாட்டை நிறுத்துன்னு சொன்னேன்.
அங்க வந்து தாம்பா பாத்துக்கணும். நீ அங்க வந்து தாம்பா இங்கெல்லாம் பாத்துக்கலாம். நீ
நில்லுப்பா, அப்படியே நில்லுப்பா, நில்லுப்பா. ஓட்டாத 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 ஓட்டாத.
ஏடா தண்ணி குடிக்கிறதுக்கா? ஏடா பொல பொலன்னு போடலாடா.
போடா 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 போடா.
அடுத்தது அப்படியே அரை மணி நேரத்தில் வில்லேஜ் ஊர்வலத்தில் வந்துருமா?
ஆமாம் ஆமாம், எல்லாரும் பார்க்கணும்ல கிராம கிராமத்து பொங்கல் எப்படி இருக்கும், மாட்டு பொங்கல் எப்படி இருக்கும்.
ஆ போட்டு அப்படியே இந்த மூஞ்சி வருமாப்பா?
ஆமாம் ஆமாம், உன்னை எல்லாரும் பார்ப்பாங்க. உன்னுடைய அழகு முகத்தை எல்லாரும் பார்த்து மறுபடியும் காட்டுறேன். ஆ என்ன எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க, ஹாப்பி பொங்கல் சொல்லுங்க.
ஹாப்பி பொங்கல், இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
ஆ ஆ எல்லாருக்கும், அனைவருக்கும்.
ம் மாடே இல்லை,
மாடு இல்லை, சுத்தமாக இல்லையா?
வச்சுக்கிறனும் ஓட்டுன்னு வர மாட்டேன் போல பையன். ஆ மாடு நிறைய தான் வச்சுக்கிறாங்க, மேய்ஞ்சிட்டு ஓட்டு வரல.
ம்
என்ன பண்ணுறாங்க?
ஆ ஆ பொங்கல், ஹாப்பி பொங்கல். ஆ ஆ எல்லாம் அங்கே இருக்காங்க. ஆமாம்,
பொங்கலா
இந்த மாட்டு சாணத்தை எதுக்கு எடுக்கிறீங்க?
வீட்டுக்கு எடுத்து போனா ஐஸ்வர்யம் பெருகும், லட்சுமி வளம்.
எது இந்த மாட்டு சாணமா? இங்கே போடுற மாட்டு, இந்த மாட்டினுடைய சாணத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க.
ஆமா, வீட்டுக்கு எடுத்துட்டு போனா நல்லா நடக்கும்ன்ற மாதிரி ஒரு ஐதீகம்.
ஆ ஆ ஓகே ஓகே ஓகே, எல்லாம் நல்லா ஓடு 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 ஓடு. அவ்வளோதாங்க, கலைஞ்சிட்டாங்க எல்லாரும். பாருங்க, அந்த மாட்டினுடைய சாணத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. எல்லாம் எடுக்கிறாங்க பாருங்க. அவ்வளோதான்.
அவ்வளோதான், பொங்கல் Mattu Pongal முடிஞ்சுது, விரட்டி முடிச்சு. இப்படி தாங்க எங்கள் கிராமத்தில் பொங்கல், மாட்டு Pongal celebrations, Mattu Pongal கொண்டாடப்படுது. இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, முன்னாடி வண்டி மாடுகள்லாம் நிறைய இருக்கும். அந்த வண்டி மாடை இருக்கிற பொடுசுங்க எல்லா பசங்களும் ஏறி அதில் உட்காந்துப்போம். முன்னாடியே போய்ட்டு இடம் பிடிச்சிப்போம். நிறைய வண்டிகள் இருக்கும். அந்த வண்டி மாட்டை எடுத்துக்கிட்டு இங்கேருந்து பண்டரக்கோட்டைன்னு ஒரு பக்கத்தில் ஒரு கிராமம் இருக்குது. அங்கே ஒரு கோவில் இருக்குது, காளியம்மன் கோவில். அந்த கோவில் வரைக்கும் போயிட்டு ஒரு ரவுண்டு சுற்றி வருவோம். அந்த மாட்டு வண்டியில் ரொம்ப சத்தமாக போட்டுக்கிட்டு டிராக்டரு மாட்டு வண்டின்னு ஒன் பை ஒன்னாக எல்லாம் லைனாக போகும். நிறைய வண்டி மாடுகள் இருக்கும். அதில் யார் வண்டி முன்னாடி போகுது வருது அப்படின்ற மாதிரி ஒரு போட்டிகளோடு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு வண்டியை கூட பார்க்க முடியல. மாட்டு வண்டி இல்லாதது ஒரு பெரிய குறை. அதே போல் அந்த மாட்டு வண்டியில் இடம் பிடிப்போம். கரும்பு கட்டியிருப்பாங்க. கரும்பு பிடிக்கிறதுக்கு, கரும்பு உடைக்கிறதுக்கு உங்களுக்குள்ளே போட்டி நடக்கும். ஸோ இதுதாங்க எங்கள் கிராமம் வாணியம்பாளையம். கொண்டாட்டிங்களா? பண்ருட்டி, கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பக்கத்தில் வாணியம்பாளையம் அப்படின்ற கிராமம். ஸோ எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். ஸோ இந்த Pongal celebration எப்படி இருந்ததுன்றதை பற்றின ஒரு கமெண்ட், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றிங்க.